ஹாய் வியூவர்ஸ், வீரா சீரியலில் நாளைக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீரா வந்து ஆட்டோ ஓட்டுறதுக்காக யூனிஃபார்ம் எல்லாம் போட்டுட்டு வெளியில் வராங்க. அப்போ வந்து மாறன் வந்து இந்த நேரத்தில் எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து வீரா வந்து ஆட்டோ வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அதில் வந்து மாலை இதை எப்படியாவது எடுத்து போடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தேடுறாங்க. அங்கே அந்த இடத்துல வந்து ஒரு குச்சி இருக்குது. அந்த குச்சால் வந்து அந்த மாலையை எடுக்கிறாங்க. மாறனை கூப்பிட்டு இந்தா அப்படின்னு சொல்லி பிடிக்க சொல்கிறாங்க. ஏன் கையாலலாம் எடுக்க மாட்டியா, குச்சால தான் எடுப்பியா அப்படின்னு சொல்லி மாறன் கேட்க, இந்தா இதை முதல்ல புடி, இல்லைன்னா கீழே தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே தான் போகிற, இரு நானும் துணைக்கு வரேன் உனக்கு, அந்த நைட்டில் எதுவும் எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. ஐயோ என்ன இந்த நேரத்தில் இவ தனியாக போகிறாளே, எப்படி அனுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது வண்டி இருந்தால் நம்ம போகலான்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பையன் வராரு வண்டியில். வீரா வந்து தனியாக ஆட்டோவில் போயிட்டுருக்கா, உங்கள் வண்டியை கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு சொல்லவும், யார் நீங்கள்? ஓ வீராவோட ஹஸ்பண்டா நீங்கள்? ஓ வெளியிலே இவ்வளோ நாள் நின்றுட்டு இருந்தீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இந்தாங்க எடுத்துக்கங்க, என்ன உங்களுக்கு இல்லாத வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டியை கொடுத்துட்றாரு. இவர் வந்து பின்னாடியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே கொஞ்சம் தூரம் போகிறாரு. அப்போ வந்து வீரா வந்து ஆட்டோ கண்ணாடியில் வந்து மாறன் வரதை வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இவன் நம்ம பின்னாடியே வந்துட்டுருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை நிறுத்திட்டு, ஏய் ஏன் என் பின்னாடியே வர, ஒழுங்கு மரியாதையாக நீ போ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை நைட்டில் எப்படி உன்னை தனியாக அனுப்புறது, ஏதாவது யாராவது வம்பு பண்ணால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் எனக்கு தெரியும், என்னை பார்த்துக்க, நீ முதல்ல கிளம்பு இங்கேருந்து அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு மேலே என் பின்னாடி ஃபாலோ பண்ணி வந்த அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசவும் மாறன் வந்து அப்படியே ஃபாலோ பண்ணுறதை நிறுத்திடுறாரு. அப்புறம் வீரா வந்து போயிட்டுருக்காங்க. அந்த பக்கம் கண்மணி வந்து இருட்டில் வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து மாறனையும் வீராவையும் எப்படியும் சேர விடக்கூடாது, இந்த வள்ளி வேற வந்து உங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப தீவிரமாக வேற இருக்கா, நம்ம வந்து எப்படியாவது தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு அப்படியே ஓடுறாங்க. ஓடி போய் கிச்சனில் போய் அப்படியே மண்ணெண்ணெய் எடுத்து மேலே ஊற்றிக்கிறாங்க. ராகவன் வந்து அத்தை அப்பா அப்படின்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. கார்த்தி, வள்ளி, ராஜேஷம்மா எல்லாருமே வந்துடுறாங்க அந்த இடத்துல. நான் வந்து கொளுத்திக்க போகிறேன், எனக்கு வந்து வீராவோட வாழ்க்கை வீணாக போயிடும் போல இருக்குது, இந்த வந்து மாறன் பண்ண தப்புக்கு வந்து என் தங்கச்சி வந்து தண்டனை இங்கே வந்து அனுபவிக்க போகிறா, இதெல்லாம் என்னால் பார்த்துட்ருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தீப்பெட்டி எடுத்து கொளுத்த போகிறாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்து அதை முதல்ல கீழே போடுமா கண்மணி, கீழே போடு அப்படின்னு சொல்லி கத்துறாரு. ஐயோ கண்மணி ஏன் இப்படியெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்க அப்படின்னு வள்ளி சொல்கிறாங்க. வீராவும் இங்கே வந்துட்டானா நம்ம எல்லாருமே சந்தோஷமாக ஒரே குடும்பமாக வாழலாம் அப்படிங்கும்போது கண்மணி வந்து ஐயோ அப்படின்னு தலையில் அடிச்சுக்கிட்டு, நான் சொல்கிறத நீங்கள் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க, என் தங்கச்சி வந்து அவனோட வாழக்கூடாது, அவனோட வந்து சேர்ந்து இருக்கக்கூடாது, எனக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, அவள் வாழ்க்கை இப்படி வீணாக ஆக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அழுதுட்டுருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து நான் உனக்கு வந்து சத்தியம் பண்ணி தரேம்மா, அந்த பயலை வந்து நான் அந்த வீட்டில் சேர்க்க மாட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லும்போது, எப்படியா இருந்தாலும் வீரா வரலனாலும் நீ இவங்க வந்து மாறனை வந்து சேர்த்திப்பீங்கல்லங்கன்னொன்னே அந்த பயலை இனிமேல் நான் சத்தியமாக அந்த வீட்டில் அடியெடுத்து வைக்க விட மாட்டேன் அப்படின்னு சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு.
அம்மா, இன்னொரு தரம் இந்த மாதிரி வேலைலாம் நீ பண்ணக்கூடாதும்மா, நீ என்ன சொல்கிறியோ அதை தாம்மா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கண்மணியை கூல் பண்ணிவிட்டு அப்படியே போகிறாரு. அப்புறம் எல்லாருமே வந்து கலைஞ்சி போகிறாங்க. அதுக்கப்புறம் ராகவன் மட்டும் நின்றுட்டுருக்காரு. கண்மணி, என்ன கண்மணி திடீர்னு இந்த மாதிரி செஞ்சுட்ட, நீ இல்லாமல் எனக்கு வந்து வாழ்க்கையே கிடையாது கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியை வந்து ஹக் பண்ணுறாரு. அப்போ கண்மணி வந்து ராஜேஷ் அம்மாவை பார்த்து நம்ம காரியம் எல்லாம் ஒரு நம்ம நினச்சபடி தான் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்க்குறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து ஆட்டோவில் ரொம்ப தூரம் வந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து ரெண்டு பேரும் ஆட்டோவை நிறுத்துகிறாங்க. சவாரி போகணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏறுங்க அப்படி போகலாம், எவ்வளோ அப்படின்னு சொல்லி அமௌண்ட்லாம் கேட்குறாங்க. கேட்டு வந்து அவங்க டபுள் மீனிங்கில் வந்து வீராட்டை வந்து ரொம்ப பேசிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே வராங்க. மாறன் வந்து பின்னாடியே வந்துடுறாரு. வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணும்போது மாசா வந்து என்ட்ரி கொடுத்து வந்து அவங்கள அடித்து போடுறாரு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வள்ளி வந்து ராமச்சந்திரன்ட்ட, என்னன்னா நீ இப்படி ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுத்துருக்க கண்மணிக்கிட்ட, அவங்க வந்து மாறனை வந்து உன்னை போல தானா குணத்துலேயும், நீ வந்து அவனை வந்து தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கண்ணா, அவன் செஞ்சது ஒரு நாள் சரின்னு நீயே ஏற்றுக்குவண்ண, நீ வந்து அவனை வரக்கூடாதுன்னு கண்மணி சொல்கிறானா, அவள் தான் புரியாமல் சொல்கிறானா, நீனும் அதுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டியேண்ணா, இதெல்லாம் வந்து தப்பு நாங்கவும் ராமச்சந்திரன் வந்து வள்ளியை வந்து கோவமாக பேசுகிறாங்க. இங்கே பாரு வள்ளியே, நான் சத்தியம் பண்ணி கொடுத்துட்டேன், அவன் இந்த வீட்டு வாசப்படியை கூட மிதிக்கக்கூடாது, அதை மீறி அவனை வந்து இங்கே வந்து கொண்டு வந்துடலாம், அவனை வந்து வீராவோட சேர்த்து வச்சிடலாம் அப்படிங்கிறது மட்டும் என்றைக்குமே நடக்காது, அதுக்கான எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாரு. ஐயோ, இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது, எல்லாம் கூடி வர நேரத்தில் இந்த மாதிரி இந்த கண்மணி பண்ணி எல்லாத்தையும் கெடுத்துட்டாளே அப்படிங்கிற மாதிரி வள்ளி யோசிச்சுட்ருக்காங்க. வள்ளி வந்து வீராவையும் மாறனையும் எப்படியாவது சேர்த்து வைக்கலாம் அப்படின்னு பார்த்தாக்கா இந்த பிரச்சனை வந்து பெருசாகிட்டே போயிட்டுருக்கு. அண்ணனும் என்ன இப்படி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணலாம் அடுத்தது, மாறனோட வாழ்க்கை வந்து எப்படி வீராவோட சேர்த்து வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி அவங்க ரொம்ப கவலைப்பட்டுட்ருக்காங்க அந்த நேரத்தில். இப்போ வீரா வந்து அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மாறன் வந்து செம்ம மாசாக ஃபைட் பண்ணி ரவுடிங்கெல்லாம் அடித்து போட்டுடுறாரு. வீரா வந்து மாறனை வந்து இதுக்கு மேலே நீ தனியாக போகாத, நான் வந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஆட்டோவில் ஏறி வராங்க. ரெண்டு பேருமே வந்து ராமச்சந்திரன் வீட்டில் வந்து இறங்குறாங்க. அதோட அந்த ரிவ்யூ முடியுது.